அடிக்கடி நீங்கள் கமெண்ட்டில் கேட்குற கேள்வி, ரோஜாவுக்கு என்ன உரங்கள் கொடுக்குறீங்க, எப்படி பராமரிக்கிறீங்க? நான் என் ரோஜா செடிகளுக்கு கிச்சன் வேஸ்ட்டை தான் உரமாக கொடுக்குறேன். புண்ணாக்கு கரைசலும் சேர்த்து கொடுப்பேன். இதை நீங்கள் எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல, இதுதான் உண்மை. நமக்கு சின்ன வயசில் நடந்த நிறைய விஷயங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். இந்த ரோஜா வளர்ப்பு கூட அப்படி தான். 80ஸில் எங்கள் வீட்டு மாடியில் 3 ரோஜா செடிகள் தொட்டியில் வச்சு வளர்த்தாங்க. நல்லா மரம் போல் நிற்கும். அடிக்கடி நிறைய பூக்கள் பூக்கும். நாங்கள் தலையில் வச்சுட்டு போவோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கூட கொண்டு கொடுப்போம், மிஸ்ஸுக்கும் கொடுப்போம். எங்கள் வீட்டு ரோஜா செடிக்கு எந்த வித கெமிக்கலும் அப்போ பயன்படுத்தினதில்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வயக்காட்டுக்கு கூட கெமிக்கல் உரங்கள் போட மாட்டாங்க. கெமிக்கல் உரங்கள்னால் என்னென்னு கூட எங்கள் ஊர்லலாம் தெரியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எங்கள் வீட்டு மாடியில் அந்த ரோஜா செடிகள் அவ்வளவு நல்லா வளர்ந்தது தான் என் மனசில் அப்படியே பதிஞ்சிருச்சு. கெமிக்கல் இல்லாமல் ரோஜா செடியை வளர்க்க முடியும், எந்த செடியும் வளர்க்க முடியுங்கிறது ஆணித்தரமாக என் மனசில் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் பலவிதமான செடிகள் வளர்த்துக்கிட்டு வர்றோம். பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாமே தொட்டியில் வளர்த்தா கூட அந்த செடிகள் நல்லா வளருது, பூக்குது, காய்க்குது, பழங்கள்லாம் தருது. ஆனால் இந்த ரோஜா செடி மட்டும் பூக்கிறதில்ல, அப்புறமா இலைகள்லாம் கொட்டி போயிடுது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. எல்லா செடியும் மாதிரி ரோஜா செடி வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி தான். ஆனால் அந்த ரோஜா செடிகளுக்கு ஒரு தகுந்த தொட்டி கொடுக்கணும், அதுக்கு ஒரு தகுந்த வெயிலில் வைக்கணும், சம்மரில் 2 வேளை தண்ணி ஊற்றணும், இந்த மாதிரிலாம் பராமரிப்பு கொடுக்கணும். மற்ற செடிகள் மாதிரி ரோஜா செடி கிடையாது. ரோஜா செடிக்கு வந்து அதிகமான இயற்கை உரங்கள் கொடுக்கணும். அந்த மண் ரொம்ப லூஸாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க வீட்டு பன்னீர் ரோஜா செடி இலைகள்லாம் கொட்டி வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கான். அதுக்கு என்ன பண்ணால் நல்லா துளிர்கள்லாம் வரும், தொட்டி மாற்றுறதா இருந்தால் எந்த சைஸில் பெரிய தொட்டி எடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. உங்கள் வீட்டு ரோஜா செடி நல்லா மரம் போல் வளர்ந்து கொத்து கொத்தாக பூக்கணுன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெரிய வெஸ்ஸில் தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி பெரிய ட்ரம்மில் கூட நீங்கள் ரோஜா செடியை வச்சு வளர்க்கலாம். இந்த ட்ரம்மு எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் ரோஜா செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். க்ரோ பேக் அளவுன்னு பார்த்தா 15க்கு 15, அப்படி இல்லைன்னா 18க்கு 18, அதுக்கு மேலே உள்ள அளவுகளில் நீங்கள் வளர்க்கலாம். அதுக்கு கீழே உள்ள சின்ன அளவுகளில் வளர்க்க வேண்டாம். அதுலேயும் நம்ம ஒன்று கவனிக்கணும். சில க்ரோ பேக்கு உயரம் வந்து ஒரு அடி தான் இருக்கும், ஆனால் அகலம் 1.5 இருக்கும். அந்த மாதிரி அளவுகள்லையும் நீங்கள் ரோஜா வளர்க்கக்கூடாது. உயரமும் நிறைய இருக்கணும். இப்போ 18க்கு இன்ட்டு 18ன்னா உயரமும் 18 நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். நீங்கள் க்ரோ பேக்கில் ரோஜா வளர்க்குறதா இருந்தாலும் சரி, மற்ற எந்த காய்கறி செடிகள் பழ செடிகள் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, க்ரோ பேக்குக்கு அடியிலையும் நல்லா ஹோல்ஸ் போடணும். அந்த தண்ணி வெளியேறுற மாதிரி அதுக்கு நல்லா வழி வைக்கணும். நீங்கள் தொட்டி தேர்ந்தெடுத்தாலும் தொட்டியில் அடியில் நிறைய பெரிய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். தண்ணி நம்ம ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட அங்கே தங்கக்கூடாது. தண்ணி வெளியேறினா தான் செடி வந்து நல்லா வளரும்.
ரோஜா செடி ஒரு மிதமான வெயிலில் தான் நல்லா வளரும். ரொம்ப வெயிலில் கொண்டு ரோஜா செடியை வைக்கக்கூடாது. ஒன்று காலையில் அடிக்கிற வெயில் மட்டும் அதுக்கு கிடச்சா போதும். அப்படி இல்லைன்னா சாயந்தரம் அடிக்கிற வெயில் மட்டும் கிடச்சா போதும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபுல்லாக வெயிலில் நம்ம வச்சோன்னா ரோஜா செடிக்கு வளர்ச்சி நல்லா இருக்காது. நீங்கள் அதையும் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு இடத்துல வைக்கணும். ரோஜா செடி வளர்க்குறதுக்கு மண் தேர்ந்தெடுக்கும் போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ரோஜா செடி பிசு பிசுப்பான மண்ணில் வளரவே வளராது. நான் பிசு பிசுப்பான மண்ணுன்னு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நர்சரியில் செடி வாங்கும்போது அந்த கவருக்குள்ளே ஒரு மண் இருக்கும் பார்த்தீங்களா, டைட்டாக இருக்கும். அந்த நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சோன்னா ஒரு களி மாதிரி வரும். அதை தான் நம்ம பிசு பிசுப்பான மண்ணுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி மண்ணில் நம்ம மண் கலவை செஞ்சோன்னா ரோஜாவால் வளரவே முடியாது. நீங்கள் அதையும் கவனத்தில் வச்சுருக்கணும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம், தொட்டியை அமைக்கும் விதம். நீங்கள் பெரிய சேனல்கள்லாம் பார்த்துருக்கலாம், தொட்டியை ஒட்டி ஒட்டி வச்சுருப்பாங்க. ஒரு தொட்டியை ஒட்டி அடுத்த தொட்டி இருக்கும். அந்த மாதிரி மட்டும் வைக்கவே கூடாது. ஒரு செடி நல்லா வளரணுன்னா ஒரு செடிக்கும் அடுத்த செடிக்கும் இடையில தகுந்த இடைவெளி இருக்கணும். அப்படி வைக்கும்போது தான் அந்த செடியால் நல்லா வளர முடியும். அதான் தேவையான இடைவெளின்னு நம்ம சொல்கிறது. இப்போ ரோஜாவுக்கு தண்ணி ஊற்றுறதை பற்றி பார்க்கலாம். சில சேனல்களில் சொல்கிறாங்க தண்ணி வந்து அடிக்கடி ஊற்றக்கூடாது, அந்த ஈரத்தை பார்த்துட்டு தான் ஊற்றணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. சம்மரில் வந்து காலையிலையும் சாயந்தரமும் நம்ம கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் கிளைமேட்டை பொறுத்து கண்டிப்பாக ஒரு வேளை ஊற்றி தான் ஆகணும். சில நேரங்களில் நம்ம 2 வேளை கூட ஊற்ற வேண்டியது வரும். அதாவது தொட்டி மண் காயாமல் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது வெளியேறுற மாதிரி இருக்குதானையும் கவனிச்சுக்கிடணும். அப்படி நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றினா தான் செடிக்குன்னு ஒரு செழிப்பான வளர்ச்சி இருக்கும். ஒரு செழிப்பான செடியால் தான் நல்லா பூக்கவும் முடியும். ஒரு செடி நல்லா வளரணுன்னா தொட்டி அளவு ரொம்ப முக்கியங்கிறதுக்கு நான் இங்கே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இது ஒரு பன்னீர் ரோஜா செடி. இது இருக்கிறது 8 இன்ச்சு பாட்டில் இருக்குது. இந்த 8 இன்ச்சு பாட்டில் நடவு பண்ணி 2 மாதம் ஆகுது. இந்த செடி ஒரு நல்ல ஆரோக்கியமான செடியாகவே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், துளிர்கள்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே துளிரை பாருங்கள். நல்லா துளிர்கள்லாம் விட்டு அந்த ஸ்டெம் வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டே போகுதே தவிர இந்த செடிக்கு இன்னும் பேசில் சூட்டு வரவே இல்லை. அதாவது அடியிலேருந்து ஸ்ட்ராங்கான கிளைகள் வரும். அது எப்போ வரும்னா இந்த செடிக்கு நல்ல வேர் நல்லா பரவுனா தான் அந்த பேசில் சூட்டு வரும். இந்த செடிக்கு வேர் பரவுறதுக்கு வழி இல்லை. ரொம்ப சின்ன தொட்டி பாருங்கள், என் கையை வைக்கிறேன், என் கையை மூடிக்கிட்டு பாருங்களேன். இந்த சின்ன தொட்டியில் எந்த அளவுக்கு கொஞ்சமாக வேர் பரவுமோ அதுக்கு ஏத்தாப்புல தான் இங்கே பேசில் சூட்டு வர முடியும். வேர் நல்லா பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பெரிய தொட்டியில் இந்த செடியை வச்சுருந்தோன்னா 2 மாதம் ஆனதுக்கு இந்த செடி அப்போவே ஒரு நல்ல மரம் மாதிரி ஆயிருக்கும்.
இப்போ ரோஜா வளர்க்குறதுக்கு தேவையான முக்கியமான குறிப்புகளெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதை கரெக்டாக பின்பற்றி நீங்கள் ரோஜா செடி வளர்த்தீங்கன்னா உங்கள் செடியும் நல்லா வளரும். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.